ஹை ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான வீடியோவில் வரக்கூடிய ஆடிப்பூரம் வரலட்சுமி விரதத்துக்கு தேவையான எல்லா விதமான பூஜை பொருட்களும் ஒரே கடையில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், Mylapore இல் இருக்கக்கூடிய விஜயா ஸ்டோர் தான் வந்திருக்கோம். முன்னாடியெல்லாம் இந்த கடையில் வந்து நம்ம நிறைய வீடியோஸ் வந்து பார்த்துருப்பீங்க. ஒவ்வொரு பூஜைக்கு தேவையானது எல்லாமே நம்ம தனித்தனி வீடியோவாக நம்ம சேனலில் போடுவோம். இப்போ வந்து நீங்கள் பார்க்குறது எல்லாமே ஆடிப்பூரத்துக்கு இந்த மாதிரியான வளையல் எல்லாமே நமக்கு அம்மனுக்கு வந்து சாத்துவோம் இல்லையா, அது வந்து உங்களுக்கு எக்கச்சக்கமான வெரைட்டி வந்து வச்சுருக்காங்க. ஒரே கடையில் நீங்கள் எல்லா விதமான பூஜை பொருட்களும் வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக Mylapore இல் இருக்கக்கூடிய விஜயா ஸ்டோர் போய் பாருங்கள். ஃபுல்லாக நீங்கள் பல்காகவும் வாங்கிக்கலாம், சிங்கிள் பீஸ் வாங்குறதா இருந்தாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். நம்ம பார்க்க போகிறது எல்லாமே பார்ட் ஒன் பார்ட் டூ அப்படிங்கிற மாதிரி வீடியோ பார்க்க போகிறோம். ஏன்னா நிறைய விதமான பூஜை பொருட்கள் வந்து ஆடி பூரம் மட்டும் இல்லாமல் வரலட்சுமி விரதத்துக்கு தேவையான எல்லா ஐட்டமுமே இங்கே வந்து வச்சுருக்காங்க. ஒவ்வொரு சிங்கிள் பீஸும் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு ரேட்டில் இருக்கும். ஸோ டீட்டெயில்டாக நீங்கள் வந்து பார்க்கலாம். அதனால் பார்ட் ஒன் பார்ட் டூ அந்த மாதிரி போடுறேன். ஸோ ரெண்டு வீடியோவும் நீங்கள் பாருங்கள், அப்போ தான் வந்து உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆடிப்பூரம் அன்னைக்கு அம்மனுக்கு வந்து சாத்துவாங்க இல்லையா, இந்த கண்ணாடி வளையல் எல்லாமே நம்மளுமே வாங்கி கொடுப்போம். ஸோ பார்த்தீங்க அப்படின்னா எல்லா சைஸஸுமே அவைலபிளாக இருக்குது. குழந்தைங்களுக்கு உண்டான சைஸுமே இருக்குது. ஸோ அம்மனுக்கு வந்து அழகாக சாத்திட்டு அடுத்த நாள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கோவிலுக்கு போகிறவங்களுக்கு எல்லாமே கொடுப்பாங்க. அதனால எல்லா சைஸஸுமே மோஸ்ட்லி வந்து உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. பல்காக நீங்கள் வாங்கிக்கலாம். ஒரு இரநூறு இரநூத்தி ஐம்பதுலேயே கிடைக்கிது. இந்த மாதிரி மாலையாக கூட வேணும் அப்படின்னாலும் அங்கே வந்து ரெடியாக வச்சுருக்காங்க. அதுவுமே எல்லா சைஸஸ்லையும் இருக்குது. குழந்தைங்களுக்கு உண்டான சைஸஸ்லையுமே வந்து உங்களுக்கு மாலை வந்து ரெடியாக இருக்குது. அடுத்ததாக வரக்கூடிய வரலட்சுமி விரதத்துக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே பார்த்துடலாம். ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோ வந்து வச்சுருக்காங்க. உங்களுக்கு எந்த மாதிரியான வெரைட்டி வேணுமோ பூஜைக்கு தேவையானது எல்லாமே சைஸ் வாரியாக கிடைக்கிது. ஃபுல்லாக வந்து உங்களுக்கு லென்த்து வீடியோவாக போகும். ஏன்னா எல்லா வெரைட்டியுமே நான் வந்து அப்படி அப்படியே காமிச்சிருக்கேன். இதெல்லாம் ரொம்ப அழகாக வந்து உங்களுக்கு கலசம் இல்லாமல் அந்த அம்மனோட உடல் மட்டும் வந்து உங்களுக்கு இருக்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. இதில் சைஸ் வேறு வேறு இருக்கும். உங்களுக்கு எவ்வளோ பெரிய சைஸ் வேணும் அப்படின்னாலும் அவைலபிளாக இருக்குது. அதே மாதிரி எந்த மாதிரியான சாரீ கட்டிட்டு உங்களுக்கு கலர் வேணும் அப்படின்னாலும் உங்களுக்கு வச்சுருக்காங்க. அழகாக இருந்தது. அழகாக மருதாணியெல்லாம் போட்டு ரொம்ப நல்லா இருந்தது பார்க்குறதுக்கு. ரேட் பார்த்திங்க அப்படின்னா சின்ன சைஸ் வந்து உங்களுக்கு ஒரு செவன் ஃபிஃப்டி எட்நூறு அந்த ரேஞ்சில் வரும். சைஸ் போக போக ரேட்டு வேரி ஆகும். இங்கே நீங்கள் பார்த்தீங்கன்னா நேரில் போய் வாங்குற மாதிரி இருக்கும். ஸோ Mylapore போனீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த கடைக்கு போகாமல் வந்துடாதீங்க. நார்மலாக எல்லா விதமான பூஜை ஐட்டமுமே இங்கே வந்து அவைலபிளாக இருக்கும் எப்போவுமே. ஒவ்வொரு கலர் பட்டு சாரியுமே ரொம்ப நல்லா இருந்தது. அழகாக வேர் பண்ணி வச்சுருக்காங்க. இது வந்து உங்களுக்கு ரெடியாக கிடைக்கக்கூடியது. இதில் முகம் வச்சு கலசத்தோட முகம் வச்சு வேணும் அப்படின்னாலும் அவைலபிளாக இருக்குது. இது வந்து உங்களுக்கு சிட்டிங் இருக்கிற மாதிரி ஸ்டாண்டிங் பொசிஷனில் இருக்கிற மாதிரியும் வந்து உங்களுக்கு கிடைக்கிது. அழகாக இருந்தது. ஸோ அடுத்தது ஒவ்வொன்றா நம்ம பார்த்துடலாம். ஸோ நம்ம உடல் வாங்கிட்டோம், அதுக்கு கலசத்துக்கு மேலே நம்ம அம்மனோட முகம் வைக்கணும் இல்லையா, அதில் என்னென்ன வெரைட்டி இருக்குது, என்னென்ன சைஸஸ் இருக்குது அப்படின்னு தான் நான் காமிச்சிட்ருக்கிறேன். ஸ்டார்டிங் வந்து உங்களுக்கு ஒரு எண்பது தொண்ணூறு ரேஞ்சிலே வந்து இருக்குது. ரொம்ப சின்ன சைஸ் கிடைக்கிது. மஞ்சள் காப்பு, சந்தன காப்பு, பச்சை சில பேர் வாங்கி அந்த அம்மன் முகத்தை வந்து வடிவமைப்பாங்களாம். ஸோ அதுக்குமே வந்து உங்களுக்கு ரெடியாக இருக்குது. இதெல்லாம் நார்மல் வந்து உங்களுக்கு அந்த முகம் மட்டும் இருக்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க அலங்காரத்தோடு சேர்த்து. இது வந்து உங்களுக்கு எழுபத்தி அஞ்சு ரூபாயில் வருது.
எதுவுமே மிஸ் ஆகிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் நான் எல்லாத்தையுமே காமிச்சிட்ருக்கிறேன். நீங்கள் கண்டிப்பாக வந்து வரலட்சுமி விரதம் வந்து கொண்டாடுவீங்க அப்படின்னா நீங்கள் ஃபுல்லாக பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது ரொம்ப நல்லா இருந்தது. குங்கும காப்பு பண்ணுவாங்கல்ல, அந்த முகம் வந்து உங்களுக்கு வச்சுருக்காங்க. அதில் வந்து பெரிய சைஸ் வேணும் அப்படின்னாலும் கிடைக்கிது. நானூற்றி இருபத்தி அஞ்சு ரூபாய்க்கு வருது. நல்லா இருந்தது. முக வடிவமைப்பு வந்து அவ்வளோ தத்ரூபமாக வந்து வச்சுருக்காங்க. இதுக்கு மேலே வந்து உங்களுக்கு அந்த தலையிலலாம் வந்து உங்களுக்கு அழகான கிரீடம் வச்சு அந்த வாகையெல்லாம் வச்சு ரொம்ப கிராண்டாக வேணும் அப்படின்னா இந்த மாதிரி வச்சுருக்காங்க. ஸோ ஃபுல்லாகவே ஸ்டோன் ஒர்க் வச்சு டிசைன் பண்ணியிருக்கிறதுனால இதோட ரேட் பார்த்தீங்க அப்படின்னா ஆயிரம் ரூபாய். ஃபுல்லாக வந்து ஸ்டோனில் வந்து கொடுத்துருக்காங்க. இதுவும் நல்லா இருந்தது. நல்ல பெரிய சைஸில் கிடைக்கிது. இதுவுமே சேம் சின்ன சைஸ்லேயும் வச்சுருக்காங்க. தௌசண்ட் பார்த்தோம் இல்லையா, இது வந்து உங்களுக்கு எட்நூறுபாயில் வருது. இது அடுத்த சைஸ் பார்த்தீங்கன்னா அறநூறுபாயில் வருது. ரேட்டு ஏற ஏற சைஸ் ஏறும், ரேட்டு குறைய கூட சைஸ் வந்து சின்னதாகும். ஸோ உங்களுக்கு எப்படி வேணுமோ, நீங்கள் கலசம் எப்படி வைக்கிற ஐடியாவில் இருக்கீங்களோ அதுக்கு தகுந்தாப்பில் வாழை மரம் கூட வந்து உங்களுக்கு குட்டி சைஸில் இருக்குது. இது நானூற்றி ஐம்பது ரூபாயில் வருது. அழகாக வந்து உங்களுக்கு அந்த பொட்டு எல்லாமே கூட ஸ்டோனில் கொடுத்துருக்காங்க. நல்லா கிராண்டாக ஃபினிஷிங் பண்ணியிருக்காங்க. இது இன்னொரு விதமான அம்மன் முகம் தான். இது பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஒயிட் மெட்டல் மாதிரி வரும்ல, அதில் வந்து உங்களுக்கு வச்சுருக்காங்க. அதில் பிளெயினாகவும் கிடைக்கிது. சேம் டிசைன் போட்டு உங்களுக்கு ஸ்டோன்லாம் வச்சு கிராண்டாக வேணும் அப்படின்னாலும் அவைலபிளாக இருக்குது. இது வந்து உங்களுக்கு ஜெர்மன் சில்வர் மாதிரி இருக்கக்கூடியது. ஃபோர் ஃபிஃப்டி அந்த ரேஞ்சில் வரும். இது ஆயிரத்தி நானூற்றி இருபத்தி அஞ்சு. எந்த மாதிரியெல்லாம் வச்சுருக்காங்க பார்த்தீங்களா? ஸோ அது பிளெயினாக இருக்கு இல்லையா, இது வந்து அழகாக வந்து அந்த மையெல்லாம் போட்டு நல்லா வந்து உங்களுக்கு டபுள் கலரில் அந்த பொட்டெல்லாம் வச்சு கொடுத்துருக்காங்க. இது கோல்டன் கலரில் வரக்கூடியது. இந்தந்த வெரைட்டி இருக்குது அப்படிங்கிறதுக்காக தான் நான் ஒன்று ஒன்றா காமிச்சிட்ருக்கிறேன். ஓவரா ஓவரால் வந்து உங்களுக்கு எல்லா விதமான ஐட்டமுமே இங்கே கிடைக்கிது. இது வெறும் இரநூறுபாயில் வருது. கம்மல்லாம் வந்து உங்களுக்கு போட்டிருக்கிற மாதிரி. ஸோ முகம் முடிஞ்சிடுச்சு. உடல் பார்த்துட்டோம், முகம் பார்த்துட்டோம். கை கால் வேணுமே, கை கால்களுமே வந்து உங்களுக்கு சைஸ் வாரியாக வச்சுருக்காங்க. ரொம்ப ரொம்ப குட்டி சைஸு, அதாவது கையில் எடுத்து பார்க்க முடியாத அளவுக்கு சின்ன சைஸுமே வந்து உங்களுக்கு கிடைக்கிது. த்ரீ ஃபிஃப்டி ஃபோர் ஃபிஃப்டி அந்த ரேஞ்சில் வரும். நீங்கள் வந்து எப்படி சைஸ் வைக்கிறீங்களோ அப்படி நீங்கள் செட் செட்டாக வாங்கிக்கலாம். இது வந்து டூ ஃபிஃப்டி ரேஞ்சில் வருது. குட்டியாக இருந்தது, க்யூட்டாக கை கால் வேணும் அப்படின்னா அதிலே வந்து உங்களுக்கு இந்த சந்தன கலர் இருக்குது, எல்லோ வேணும் அப்படின்னாலும் அவைலபிளாக இருக்குது. இது வந்து பெரிய சைஸில் வர்றது எட்நூறுபாயில் வருது. இது வந்து அறநூற்றி ஐம்பதில் வருது. ஃபுல்லாக வந்து உங்களுக்கு அதுதான் வச்சுருக்காங்க. வாங்குறவங்க எல்லாமே வந்து பல்காக வாங்கிட்டு போகிறாங்க. ஏன்னா ஒரு கடைக்கு போயிட்டு எல்லாமே நீங்கள் வாங்கிட்டு வந்துடலாம் இல்லையா, அதனால தான் எல்லாமே வந்து உங்களுக்கு உடல் அந்த கை காலில் வரக்கூடியது. அடுத்தது வாகை மாலை வேணும் இல்லையா? ஸோ வாகை மாலை பொறுத்த வரைக்கும் வரைக்கும் ரெண்டு வெரைட்டி வச்சுருக்காங்க. இது எப்போவுமே இருக்கிற மாதிரி, ஏன்னா வாகை மாலையில் ஸ்டோன்ஸ் வச்சுருக்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. கொஞ்சம் கிராண்டாக இருக்கும்.
சிம்பிளாகவும் கிடைக்கிது. இதில் வந்து உங்களுக்கு அந்த வெல்வெட் கிளாத் மாதிரி வந்து உங்களுக்கு மேலே இருந்தது. வாகை மாலையிலேயும் ரொம்ப நிறைய விதமான சைஸஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. அதான் சொல்கிறேன்ல, நீங்கள் எப்படி வந்து உடல் வாங்குறீங்களோ அதுக்கு தகுந்தாப்புல கலசம், அதுக்கு தகுந்தாப்புல முகம், அதுக்கு தகுந்தாப்புல வாகை மாலை, அதுக்கு தகுந்தாப்புல வாழை மரம். ஸோ அப்படி வச்சுருக்காங்க. இது இன்னொரு வெரைட்டியில் வரக்கூடிய வா வாகை மாலை தான். ஒரு கலர்ஃபுல்லாக வேணும் அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி வாங்கிக்கலாம். ஒரு செவன் ஃபிஃப்டி தௌசண்ட் அந்த ரேஞ்சில் வரும். அதுலேயுமே வந்து உங்களுக்கு நிறைய சைஸஸ் இருக்குது. சைஸ் எப்படி இருக்கோ அதே மாதிரி கலரும் வந்து உங்களுக்கு வேறு வேறு வச்சுருக்காங்க பாருங்கள். இது எல்லாமே வாகை மாலையில் பார்த்துட்ருக்குறோம். இது வந்து சின்ன சைஸில் வருது. ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ கண்டிப்பாக நீங்கள் போய் பாருங்கள். உங்களுக்கு எல்லா விதமான ஐட்டமும் ஒரே கடையில் வந்து வாங்கிக்கலாம். இந்த முகம் பார்த்தீங்க அப்படின்னா ஃபைபரில் வந்து இப்போ கொண்டு வந்திருக்காங்க. ரொம்ப நல்லா இருந்தது. அழகாக வந்து உங்களுக்கு அந்த கண்களை பார்க்கும்போதே அப்படியே அம்மன் அப்படியே இருக்கிற மாதிரி தெரிஞ்சுது. அவ்வளோ அழகாக வந்து தத்ரூபமாக பண்ணியிருக்காங்க. இதுக்கு மேலே நம்ம நகைகள்லாம் தனித்தனியாக இருக்கும். ஸோ அதை வாங்கி நம்ம அலங்காரம் பண்ணி வச்சுக்கலாம். இதுவுமே வந்து உங்களுக்கு ரெடியாக கிடைக்கிது. இது பார்த்தீங்களா, அழகாக சாரீ கட்டி உட்கார வச்சுருக்காங்க. நம்ம ஃபேஸ் வாங்கி நம்ம அழகாக வந்து நமக்கு பிடிச்ச மாதிரி நம்ம பண்ணிக்க வேண்டியதான். இதில் வந்து பூஜை பொருட்கள் காமிச்சிருக்கோம். ரிட்டன் கிஃப்ட் எல்லாம் தான் நம்ம வந்து ரெண்டாவது வீடியோவில் பார்ட் டூ வீடியோவில் நம்ம வந்து பார்க்கலாம். இதெல்லாம் வந்து உங்களுக்கு டெக்கரேட்டிவ் ஐட்டத்துக்கு வச்சுருக்காங்க. ஸோ கலசம் அதிலே வந்து உங்களுக்கு ஒரு அட்டை மாதிரி தான் இருந்தது. இது வந்து கார்ட்போர்டில் பண்ணியிருக்காங்க. ஒன் ஃபிஃப்டி அந்த ரேஞ்சில் இருக்குது. பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லா இருந்தது. ஒரு அழகாக வந்து டெக்கரேட்டிவ் நீங்கள் பண்ணணும், டெக்கரேஷன் பண்ணணும் அப்படின்னா இந்த தாமரைப்பூ, அழகான ஒரு கலசம், சொம்பு, அதுக்கப்புறம் அதிலே வந்து உங்களுக்கு சங்கு சக்கரம், மயில் எல்லாமே வந்து இருக்கக்கூடியது. இது வெறும் அட்டை தான். அந்த கார்ட்போர்டில் வந்து அழகாக பண்ணி வச்சுருக்காங்க கலர்ஃபுல்லாக, நல்லா இருந்தது. இது வந்து டூ டுவெண்ட்டி ஃபைவ்ல வருது. இதுவுமே சின்ன சைஸுமே கிடைக்கிது. அதான் அவங்க வச்சுருக்காங்க இல்லையா, சைஸ் வாரியாக. பின்னாடி வரக்கூடியது பெரிய சைஸ் வருது. தாமரைப்பூ, அதில் வந்து நாமம் வருது, சங்கு சக்கரம். இந்த தாமரைப்பூ ரொம்ப நல்லா இருந்தது. டூ டுவெண்ட்டி ஃபைவ்ல வருது. நல்ல பெரிய சைஸ் வேணும் அப்படின்னாலும் கிடைக்கிது. இது வந்து வாழை மரம் வைப்போம் இல்லையா, அதுதான். ஸோ அதுவுமே வந்து உங்களுக்கு செட்டாக நீங்கள் வாங்கிக்கலாம். இது வந்து ஆயிரத்தி இரநூறுபா கிட்ட வருது. எல்லாமே வந்து உங்களுக்கு அழகாக டெக்கரேட்டிவ் டெக்கரேட்டிவ் ஐட்டமாக இருக்கிறனால நல்லா கலர்ஃபுல்லாக பண்ணி வச்சுருக்காங்க. நார்மல் ப்ளெயினாக வேணும் உங்களுக்கு, கம்மி ரேட்டில் வேணும் அப்படின்னாலும் கிடைக்கிது ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் நேரில் தான் போய் பார்க்கணும். சைஸுக்கு தகுந்த மாதிரி அந்த டிசைன் பண்ணியிருக்கிறதுக்கு தகுந்த மாதிரி இருக்கும். இது நல்ல பெரிய தாமரைப்பூ, சேம் அந்த கார்ட்போர்டில் வரக்கூடியது. இது வந்து மயிலில் வந்து அழகாக பண்ணி வச்சுருக்காங்க. அட்டையில் எவ்வளோ அழகாக பண்ணியிருக்காங்க பாருங்கள். இது வந்து யானையுமே அதில் வந்து கிடைக்கிது. இதுவுமே வந்து உங்களுக்கு ஃபைபரில் வரக்கூடியது தான். புதுசாக வந்து நிறைய விதமாக கொண்டு வந்திருக்காங்க.
அழகாக இருக்குது பாருங்கள். கொண்டை வச்சு போட்டால் மாதிரி, கிரீடம் வச்சா மாதிரி அவ்வளோ வெரைட்டி இருக்குது. இதெல்லாம் வந்து நம்ம அலங்காரம் பண்ணுறதுக்கு தேவைப்படுங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. கலசத்துக்கு மேலே வச்சுட்டு நம்ம சொம்பு வைக்கிறதா இருந்தாலும் சொம்பு மேலே அம்மனோட ஃபேஸ் வைப்போம். மாலை போடுறதுக்கு நம்ம அழகாக டெக்கரேட்டிவ் எல்லாம் பண்ணுவோம்ல, அதுக்கு எல்லாமே இது அழகாக வந்து நம்ம பின்னாடி வச்சுட்டு பூவெல்லாம் நம்ம அலங்காரம் பண்ணுறதுக்கு. ஸோ இந்த மாதிரி ஸ்டாண்டுமே வந்து உங்களுக்கு தனித்தனியாக கிடைக்கிது. இதுவும் நடுவில் வந்து வச்சுட்டு அழகாக வந்து உங்களுக்கு அந்த ஸ்டிஃபிங்காக நிற்கணும் இல்லையா, நமக்கு வச்சுட்டோம் அப்படின்னா பயப்படாமல் இருக்கலாம். இதெல்லாம் கம்பியெல்லாம் யூஸ் பண்ணி நம்ம நல்லா அழகாக போட்டுட்டோம் அப்படின்னா நல்லாயிருக்கும். அதுக்கு தனித்தனியாக வச்சுருக்காங்க. நீங்கள் போனீங்கன்னா அதுவுமே பாருங்கள். ஸோ ரெகுலராக வாங்குறவங்களுக்கு தெரியும், பூஜை பண்ணுறவங்களுக்கு. இதெல்லாம் வந்து உங்களுக்கு அந்த அம்மன் உட்கார வைக்கிறதுக்கான ஒரு தாமரை பூவில் கிடைக்கக்கூடியது. ரொம்ப நல்லா இருந்தது. இது வந்து அம்மன் ஃபேஸ் நம்ம ப்ளெயினாக பார்த்தோம் இல்லையா, அதிலே வந்து கொஞ்சம் வந்து ஒரு டூ தௌ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு மேலே வாங்கினீங்க அப்படின்னா அம்மன் முகம் அழகாக வந்து ஸ்டோன்லேயே வந்து கிரீடம், பொட்டு, கம்மல் எல்லாம் வந்து உங்களுக்கு டிசைன் பண்ணி வச்சுருக்காங்க. நல்லா இருந்தது. இது கூட இதுக்கு இதுவுமே சைஸ் வாரியாக கிடைக்கிது, சின்ன சைஸுமே கிடைக்கிது பாருங்கள். தொள்ளாயிரம் ரூபாய் ரேஞ்சில் வருது. சில பேர் வந்து அந்த ஃபுல்லாக அவங்களே செட் பண்ணி வச்சுருப்பாங்க. ஃபிஃப்டீன் தௌசண்ட், எயிட் தௌசண்ட் அந்த மாதிரி இருக்கும். செட் செட்டாக நீங்கள் வாங்கிக்கலாம். அப்படியுமே வந்து உங்களுக்கு செட் பண்ணியுமே கொடுக்குறாங்க. ஸோ புதுசாக நான் வைக்க போகிறேன், நான் இனிமேல் தான் பண்ண போகிறேன் அப்படின்னு நினைக்கிறவங்க சந்தேகம் இல்லாமல் அங்கே போய் பார்த்து கேட்டு வாங்கிக்கலாம். ஃபுல் செட் பண்ணியுமே கொடுக்குறாங்க. அடுத்தது கொஞ்சம் கொஞ்சம் ஆக்சசரிஸ் பார்த்துடலாம். கிரீடமாக இருக்கட்டும், அழகான வந்து உங்களுக்கு கம்மல் எல்லாமே இதில் வந்துடும். இது குட்டி குட்டி ஸ்டோன்ஸ் இருக்கிற மாதிரி கிரீடம் பார்க்குறீங்க. நிறைய வெரைட்டி வச்சுருக்காங்க. உங்களுக்கு ஃபுல்லாக கவர் ஆகுற மாதிரி இருக்கும். சிலது வந்து இந்த மாதிரி மேலே வந்து அந்த ஆர்ச்சி திருவாச்சி மட்டும் இருக்கிற மாதிரி இருக்கும். இது பாருங்கள், இந்த கிரீடம் வித்தியாசமாக இருக்குது பாருங்கள். ஃபுல்லாக கவர் பண்ணுற மாதிரி. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ரேட்டில் வரும். ஸோ நம்ம வீடியோ எடுத்துகிட்டு இருக்கும்போது ஆந்திரா பக்கம், ஹைதராபாத் சைடில் இருந்து எல்லாமே கூட இங்கே வந்து கஸ்டமர் வந்து ரெகுலராக வாங்குறவங்க வந்து வாங்கிட்டு இருந்தாங்க. ஸோ நமக்குமே வந்து ரீல்ஸுக்கெல்லாம் வாய்ஸ் கொடுத்துருக்காங்க. நீங்கள் அடுத்தடுத்து நான் போடுறேன், நீங்கள் பாருங்கள். வாழை மரம், வாழை மரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அதுவுமே சைஸ் வாரியாக கிடைக்கிது. நூற்றி ஐம்பது, இரநூறு, இரநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. அதிலே ரெண்டு வெரைட்டி இருக்குது. இந்த மாதிரி கோல்டனில் வேணும் அப்படின்னாலும் கிடைக்கிது. நார்மலாக அந்த பச்சை வாழை மரம் தான் ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ அந்த மாதிரி வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம்.
ஜஸ்ட்டு காமிக்கிறேன் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறதுக்கு நேரில் போய் பாருங்கள். இது வந்து உங்களுக்கு அந்த அதிலே வந்து எலிஃபண்ட் இருக்கிற மாதிரி டெக்கரேட்டிவ் ஐட்டத்துக்கு தேவையானது. இது குட்டியான அம்மன் முகம் ரொம்ப நல்லா இருந்தது. டூ நைன்ட்டியில் வருது. ஃபுல்லாக பிராஸ் அந்த பித்தளை கோட்டிங்கில் வந்து கொடுத்துருக்காங்க. ஐஸ்வர்ய லக்ஷ்மி விளக்கு முகம் அப்படிங்கிற மாதிரி பூஜை பொருட்களுமே இங்கே வந்து வச்சுருக்காங்க. நூற்றி எட்டு காயின் அது எல்லாமே கூட கிடைக்கிது. இது என்னடா மாவு ஜல்லடை மாதிரி இருக்கே அப்படின்னு தான் நான் ஃபஸ்ட்டு நினச்சேன். இது பார்த்தீங்கன்னா கோலம் போட தெரியாதவங்களுக்கான ஒரு இது. ரெகுலராக யூஸ் பண்ணுறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நான் வந்து அந்த ஸ்டீலில் தான் பார்த்துருக்கேன், அந்த உருட்டுறது பிளேட் மாதிரி. இது ரொம்ப நல்லா இருக்குது. எது எடுத்தாலும் இரநூத்தி எழுபத்தி அஞ்சு ரூபா. இதில் என்னென்னா உங்களுக்கு அழகழகான கோலம் இருக்குது, அம்மனோட முகம் இருக்குது, பெருமாளோட அந்த சங்கு சக்கரம் அந்த மாதிரியான டிசைன்ஸ் எல்லாமே போட்டு ஃபுல்லாக வேறு வேறு வெரைட்டி தான். கோலமே வந்து அவ்வளோ அழகாக இருந்தது. நல்லா இருக்குது பாருங்கள். இது மேலே கோலம் மாவு பரப்பிட்டு நம்ம அப்படியே எடுத்துட்டோம் அப்படின்னா கோலம் வந்துருங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கோலம் போட்டுக்கலாம். ஆனால் ஒரு ஒரு கோலத்துக்கும் இரநூத்தி எழுபத்தி அஞ்சு ரூபா நம்ம கொடுக்கணும். நல்லா வுட்டில் வந்து கொடுத்துருக்காங்க. மாவு ஜல்லடை மாதிரி தான் இருந்தது. அதிலே வந்து சைடில் நம்ம போடுவோம் இல்லை, அதுவுமே கிடைக்கிது. கிருஷ்ணர் பாதம் கிடைக்கிது, கிருஷ்ண ஜெயந்திக்கு போடுறதுக்கு. சைடில் நம்ம கோலம் போடுவோம்ல, அதுவுமே கிடைக்கிது. அதில் விளக்கு வரா மாதிரி. அதனால தான் சொன்னேன் நான் part two one part two அப்படிங்கிற மாதிரி வரும். ஏன்னா அவ்வளோ வச்சுருக்காங்க, இன்னும் பாதி எடுக்கவே இல்லை. இந்த பூஜைக்கு உண்டது உண்டானது மட்டும் நம்ம எடுத்துக்கலாம், அடுத்தடுத்து நம்ம வரக்கூடிய பூஜைக்கு நம்ம போட்டுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நான் பாதியிலே வந்துட்டேன். அதிலே வந்து உங்களுக்கு நிறைய கலெக்ஷன் வந்து காமிச்சிருக்கோம். இது வந்து அம்மனுக்கு சாத்துற பாவாடை வந்து ரொம்ப சின்ன சைஸ், வெறும் பத்து ரூபா பதினஞ்சு ரூபாய்க்கே வந்து உங்களுக்கு ஸ்டார்ட் ஆகுது. சின்ன சின்ன சைஸஸ் கிடைக்கிது. ஜஸ்ட் ஒரு நாலஞ்சு தான் நான் காமிக்கிறேன். நல்ல பெரிய சைஸ் வேணும் அப்படின்னாலும் கிடைக்கிது. இதெல்லாம் வந்து உங்களுக்கு ஸ்டோன் அந்த எம்ப்ராய்டரி சரி எல்லாம் இருக்கும்ல, அந்த மாதிரி இருக்கக்கூடியது. நார்மல் பாலிஸ்டர்லேயே வந்து உங்களுக்கு ப்ளைனாக நம்ம சாத்துவோம்ல, அதுவுமே வந்து கிடைக்கிது. இப்போ அம்மனுக்கே வந்து கலம்கறி எல்லாம் கூட வந்துடுச்சு. வெல்வெட்டு வெல்வெட்டில் இருக்குது கலம்கறி, இக்கட்டு. ஸோ இதெல்லாம் கூட வந்து உங்களுக்கு கலெக்ஷன் வச்சுருக்காங்க. ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. இன்னும் சாட்டர்டே சண்டே போனீங்க அப்படின்னா க்ரௌட் அதிகமாக இருக்கும். அதுக்கு தகுந்தாப்புல நீங்கள் காலையில் ஓப்பன் பண்ணும்போதே போய் வாங்கிட்டீங்க அப்படின்னா அழகாக நீங்கள் வந்து பொறுமையாக எல்லாத்தையும் பார்த்து எடுத்து வாங்கிட்டு வரலாம். ரிட்டன் கிஃப்ட்டுமே வந்து உங்களுக்கு எக்கச்சக்கமான வெரைட்டி வச்சுருக்காங்க. ஸோ அதுவுமே அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். கொட்டுறாங்க பார்த்தீங்களா, ஃபுல்லாக பாவாடை தான் அம்மனுக்கு உண்டானது. இது வந்து நார்மலாக வந்து நம்ம வாங்கி கட்டுறது தான். ஸோ பாலிஸ்டரில் வரும்ல, அதில் செக்குடு டிசைனில் குட்டி குட்டியாக இருந்தது. இதெல்லாம் வந்து உங்களுக்கு ஐம்பது ரூபா, நூறுரூபா, நூற்றம்பது ரூபா சைஸுக்கு தகுந்த மாதிரி வரும். குட்டியாக இருந்ததுன்னா பதினஞ்சு ரூபா. நிறைய வெரைட்டி வந்து இருக்குது.
அடுத்தது அம்மனுக்கு நம்ம போடுவோம்ல மாலையுமே வந்து உங்களுக்கு நிறைய விதமாக வச்சுருக்காங்க. இதுவுமே டெக்கரேட்டிவ் ஐட்டத்துக்கும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். சைடில் போட்டுக்கிறதுக்கு அதுவுமே கிடைக்கிது. சைஸ் வாரியாக கிடைக்கிது. இது ஃபுல்லாகவே வந்து உங்களுக்கு அந்த பேப்பர் மாலை மாதிரி இருக்கும்ல, அதுதான் வாஷ் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். தாமரைப்பூ இருக்கிற மாதிரி நல்லா இருந்தது. இது ரொம்ப குட்டி பாவாடை, முப்பது ரூபாயில் இருக்குது. நவகிரகத்திலலாம் நம்ம இது பண்ணுவோம்ல அது. ஸோ அடுத்தது நமக்கு வந்து அம்மனுக்கு முக்கியமானது முடி தான். ஜடை வந்து செம்மையாக வச்சுருக்குறாங்க, அவ்வளோ அழகாக இருந்தது. இதுலேயுமே வந்து உங்களுக்கு சைஸ் வாரியாக எக்கச்சக்கமாக வச்சுருக்காங்க. ப்ளெயினாக பின்னி வேணும் அப்படின்னாலும் கிடைக்கிது. பின்னலில் வந்து உங்களுக்கு குஞ்சலத்தோடு சேர்த்து வேணும், இல்லைனா பின்னலில் வந்து எனக்கு மல்லிகைப்பூ இந்த மாதிரி வேணும், பில்லை வச்சு வேணும் அப்படின்னா உங்களுக்கு எப்படிப்பட்ட டிசைன் வேணுமோ அது அங்கே ரெடியாக வச்சுருக்காங்க. ஜஸ்ட்டு நீங்கள் போனால் மட்டும் போதும். வரலட்சுமி விரதத்துக்கு பூஜை பண்ணுறதா இருந்தால் பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு நீங்கள் இந்த ஒத்த கடைக்கு போனால் போதும், மொத்த பொருளையும் வாங்கிட்டு வந்துடலாம். நல்லா லென்த்தாக கூட வச்சுருக்காங்க. ஸோ இந்த சைடில் இருக்கிறது எல்லாமே அம்மனுக்கு அந்த தலைக்கு மேலே சாத்துவோம் இல்லையா, திருவாச்சி வச்சு நம்ம அழகு பண்ணுவோம். அதிலே வந்து உங்களுக்கு பிராஸில் கிடைக்கிது, ரொம்ப நல்லா இருந்தது. இதுவுமே வந்து உங்களுக்கு சைஸ் வாரியாக வச்சுருக்காங்க. ஐம்பது, அறுபது, நூறு, நூற்றி ஐம்பது, நூற்றி இருபது, நூற்றி எண்பது பித்தளை மட்டும் கிடைக்கும். இது வந்து உங்களுக்கு நூற்றி பத்து. ஸ்டோன்ஸ் வச்சு வேணும் அப்படின்னாலும் பக்கத்துலேயே வச்சுருக்காங்க பாருங்கள். அடுத்தது அம்மனுக்கு நம்ம வந்து ஒவ்வொரு வேலாக இருக்கட்டும், முருகருக்குன்னா வேல் வரும், தாமரைப்பூ, சரஸ்வதிக்கு தாமரைப்பூ, வீணை, அப்புறம் வந்து நம்ம வந்து காளி அதெல்லாம் வச்சோன்னா நம்ம சைடில் கையில் வைக்கிறதுக்கான சூலம், அந்த மாதிரியான அந்த அம்மன்களோட பொருட்கள் சொல்லுவாங்க இல்லையா, அது வந்து உங்களுக்கு புதுசாக நிறைய கொண்டு வந்திருக்காங்க. ஸோ ஜஸ்ட்டு ஒன்று ரெண்டு நான் காமிக்கிறேன். இது மதுரை மீனாட்சி பக்கத்தில் வைக்கக்கூடிய அந்த கிளி நூற்றி ஐம்பது. என்னென்ன நீங்கள் பார்க்குறீங்களோ அதில் ரொம்ப சின்ன சைஸுமே கிடைக்கிது. நான் ஓவரால் வந்து சும்மா அப்படியே கவர் பண்ணியிருக்கேன். இந்த வீணை ரொம்ப நல்லா இருந்தது. வில் அம்பு, கண்கள் தனியாக கண் கிடைக்கிது, பாதம் எல்லாமே கிடைக்கிது, உருவம் எல்லாமே கூட இங்கே வச்சுருக்காங்க. கண்டிப்பாக வீடியோ எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் கமெண்ட் பண்ணுங்கள். நான் பாட்டுக்கு மொத்தமாக எடுத்து போட்டுட்டேன். ஏன்னா ரொம்ப நாளாச்சு நம்ம இந்த மாதிரி போட்டு. நம்மளுக்குமே நிறைய சப்ஸ்கிரைபர் இருக்கிறாங்க. இந்த மாதிரியான வீடியோஸ் பார்க்குறவங்க இன்னுமே பழைய வீடியோ பார்த்துட்டு எனக்கே காண்டாக்ட் பண்ணுறவங்களும் இருக்கிறாங்க. அடுத்தடுத்து இந்த மாதிரியான வீடியோஸ் உங்களுக்கு வேணுமா, தேவைப்படுமா அப்படிங்கிறதையும் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா உங்களுக்கு பிடிச்சாதானே நம்ம போட முடியும். ஸோ சும்மா எடுத்து போடக்கூடாது. உங்களுக்கு பிடிச்சிருக்கா இந்த மாதிரியான வீடியோஸ் அப்படிங்கிறதையும் கமெண்ட் பண்ணுங்கள். குட்டி குட்டியான கம்மல் எல்லாமே கூட நல்லாயிருக்கு. நத்து நத்து புல்லாக்கு தானே சொல்லுவாங்க மூக்கில் போடுறது, அதுவுமே வந்து அழகாக வந்து வச்சுருக்காங்க. கண்டிப்பாக இன்னும் ஒரு வீடியோ வந்து நான் உங்களுக்கு ஃபுல்லாக அந்த நகைகள் மட்டும், அம்மன் சாமிக்கான ஆபரணங்கள் மட்டும் நான் வந்து ஒரு தனி வீடியோ போடுறேன். நீங்கள் பாருங்கள், அவ்வளோ ரசனையாக இருக்கும். அவ்வளோ கலெக்ஷன் வச்சுருக்காங்க இங்கே.
இதெல்லாம் கம்மல் தான். ஸோ சின்ன சைஸ் இருக்குது. அப்புறம் இந்த சூரியன், சந்திரன், பெற இருக்குது. அப்புறம் வந்து இதெல்லாம் வந்து ஏற்கனவே டெக்கரேட்டிவ் பண்ணி வச்சுருக்காங்க. ஃபுல்லாகவே பதினஞ்சாயிரம் பதினெட்டாயிரம் அந்த மாதிரி வரும். சைஸுக்கு தகுந்த மாதிரி செட்டாக அப்படியே அழகா தூக்கிட்டு போகிற மாதிரி ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. இது பேக்கில் சாரி பேக்கில் வந்து உங்களுக்கு அந்த இது போடுவாங்கள்ல, ஸ்க்ரீன் போட்டு டெக்கரேட்டிவ் பண்ணுவாங்கள்ல, அதில் வரக்கூடியது. இதோ அந்த இமேஜ் இருக்குது பார்த்தீங்களா, அதுதான். ஸோ ஒவ்வொன்றும் அந்த மாதிரி இருக்குது. இதோ விநாயகர் ஷீட் மாதிரியே கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி போட்டுட்டு நம்ம அதுக்கு முன்னாடி அலங்காரம் பண்ணும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த ஃபோட்டோ மாதிரி இருக்கு இல்லையா, அதுதான் அந்த ஷீட் ஃபுல்லாகவே வரக்கூடியது. ஆனால் ஷீட் பிரித்து காமிக்கல. அடுத்தது கிரீடம் பாருங்கள், தலை மேலே வைக்கிறது, அதுவுமே இந்த மாதிரி கூட அவைலபிளாக இருக்குது. நீங்கள் என்னென்ன பார்க்குறீங்களோ அந்த ஐட்டம் எல்லாமே வந்து உங்களுக்கு லோ பட்ஜெட்லேயும் கிடைக்கிது, சைஸ் வாரியாக கிடைக்கிது. நிறைய விதமான கலெக்ஷன் வச்சுருக்காங்க. குவான்டிட்டி நீங்கள் எவ்வளோ வேணாலும் வாங்கிக்கலாம். நீங்கள் ஒரு கடை வச்சுருக்கீங்க வீட்டு பக்கத்தில் அப்படின்னா மொத்தமாக கூட நீங்கள் வாங்கிக்கலாம். பல்காக அவ்வளோ கலெக்ஷன் வந்து வச்சுருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கட்டாயம் உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். பார்ட் டூ வீடியோவும் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். அதில் வந்து இப்போ நம்ம வரலட்சுமி விரதத்துக்கு கொடுக்கக்கூடிய ரிட்டன் கிஃப்ட் எல்லாமே நான் காமிக்க போகிறேன். Okay friends, bye, take care.